வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் பல்லவர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் குறிப்பாக இன்றைக்கு 2 பல்லவ மன்னர்களை பற்றி பார்க்க போகிறோம். முதலாம் பரமேஸ்வரன், இரண்டாம் நரசிம்மவர்மன். இவங்க 2 பேருடைய வரலாற்றை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய முதலாம் பரமேஸ்வரன் என்கிற பல்லவ மன்னன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் மகேந்திரவர்மனுடைய மகன். இந்த இரண்டாம் மகேந்திரவர்மன் தான் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகளை, நிறைய நற்செயல்களை வந்து செய்தவர். இருந்தாலும் கூட எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாளுக்கிய மன்னர்களோட இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்களுக்கு வந்து போர் நடந்துகிட்டே இருக்கும். அது சேர, சோழ, பாண்டியர், பல்லவர் யார் கூடவாவது போர் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மன்னர் இரண்டாம் மகேந்திரவர்மன் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சாளுக்கிய மன்னனான விக்ரமாதித்தன் அவனோட வந்து போர் நடந்ததாகவும் அந்த போரில் மகேந்திரன், இரண்டாம் மகேந்திரன் தோற்றதாகவும் வந்து வரலாற்று ஆசிரியர்கள்லாம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் மட்டும்தான் இவனுடைய ஆட்சி நீடித்ததாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட குறுகிய காலமே ஆட்சி செய்த இரண்டாம் மகேந்திரவர்மனுடைய மகன் தான் வந்து இந்த முதலாம் பரமேஸ்வரன். இந்த மன்னன் ஒரு மிகச்சிறந்த பல்லவ மன்னனாக கருதப்படுகிறான். ஏன் அப்படின்னா தன்னுடைய தந்தையினுடைய ஆட்சி காலம் போல இல்லாம பல்லவ மன்னர்கள் அப்படின்ற அந்த பரம்பரை இருக்குல்லையா, அந்த பல்லவ மன்னர் பரம்பரையில மிகச்சிறந்த ஒரு மன்னனாக விளங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அவனுடைய போர் திறம், அவனுடைய ஆட்சி திறம் எல்லாமே வந்து இருந்திருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசியினுடைய மகனாக இருக்கக்கூடிய விக்ரமாதித்தன் அந்த மன்னனோட பயங்கரமான ஒரு போர்ல ஈடுபட்டிருக்கான். அதாவது வழக்கமா பார்த்தீங்கன்னா இந்த பல்லவ மன்னர்களோடு போர் புரியக்கூடியவங்கள இரண்டாம் புலிகேசி ஒருத்தராக இருப்பார். இரண்டாம் புலிகேசி வந்தாலும் நிறைய தடவை தோத்துட்டு போவார். இந்த முறை பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தன் என்கிற அந்த புலிகேசியுடைய மகன் வெற்றி பெறான். அதாவது இந்த விக்ரமாதித்தன் என்ன பண்றான், பல்லவ நாட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் அழிச்சு அந்த கோட்டையை அழிச்சு அதற்கு பிறகு கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய வீரர்களை வந்து தோற்கடித்து வெற்றி வாகை சூடி அதுக்கு பிறகு என்ன பண்றான், உறையூருக்கு போறான். ஏன்னா தமிழகத்துடைய பிற பகுதிகளை கைப்பற்றணும்னு எண்ணத்தோட தமிழ்நாட்டுக்குள்ள போறான். அப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுமாறன், அவனுடைய மகன் கோச்சடையன் இவங்க வந்து சாளுக்கியர்களை எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ரொம்ப எளிமையாக வெற்றி பெற்றலாம் அப்படின்ற எண்ணத்தோட இந்த சாளுக்கிய மன்னன் முயற்சி பண்றான். இருந்தாலும் கூட அந்த விக்ரமாதித்தனை வந்து நெல்வேலி அப்படின்ற இடத்துல தோற்கடிக்கிறாங்க. அப்போ பல்லவன் பெரும் படையோட பெருவளநல்லூர் அப்படின்ற இடத்துல வந்து காத்துட்டு இருக்கான். ஏற்கனவே தோற்று ஓடி வந்து கொண்டிருக்கக்கூடிய விக்ரமாதித்தன் என்கிற அந்த சாளுக்கிய மன்னன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பல்லவ மன்னன்கிட்ட சிக்கிறான், அதாவது முதலாம் பரமேஸ்வரன்ட்ட சிக்கிறான். பயங்கரமான ஒரு போர் அந்த பெருவள நல்லூர்ல வந்து நடக்குது. இந்த கடுமையான போர்ல நிறைய பேர் வந்து இறந்து போறாங்க. அந்த போர்க்களமே வந்து பயங்கரமா இருந்ததாக சில கல்வெட்டுகளும் சிலருடைய குறிப்புகளும் வந்து குறிப்பிடுது. அப்படிப்பட்ட அந்த போர்க்களத்துல விக்ரமாதித்தன் தோற்று போறான். கந்தலாடையோட இங்கிருந்து வந்து அவருடைய நாட்டை நோக்கி அவன் ஓடியதாக பல வரலாற்று ஆசிரியர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு போர் வெற்றி பெற்றவனாக முதலாம் பரமேஸ்வரன் என்கிற அந்த மன்னன் வந்து இருந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெற்றிக்கு பிறகு கோச்சடையன் வந்து அவன் என்ன பண்றான், தன்னுடைய பெயரை ரணதீரன் என்று மாற்றிக்கொள்கிறான். இவனுடைய இன்னொரு பேர் கோச்சடையன். அந்த கோச்சடையன் என்ற பேர் என்ன பண்றான், ரணதீரன் அப்படின்னு அழைக்கிறான். ஏன்னா பயங்கரமான ஒரு போர்க்களம், நிறைய பேர் இறந்து போன போர்க்களம், நிறைய பேர் ரத்தத்தோடும் நிணத்தோடும் வந்து இருக்கக்கூடிய அந்த போர்க்களமாக இருந்ததுனால அந்த ரணகலமான போர்க்களத்தில் மிகப்பெரிய வீரனாக இருந்தவன் அப்படின்ற அடிப்படையில் ரணதீரன் அப்படின்ற தன்னுடைய பெயரை வந்து வச்சுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த முதலாம் பரமேஸ்வரன் அவனுடைய மகன் ராசசிம்மன், இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த போர்க்களத்தை வந்து இருந்திருக்காங்க. அந்த ராசசிம்மனும் தன்னுடைய பெயரை வந்து ரணஜெயன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிறான். சரி, இப்படிப்பட்ட இந்த மன்னர்கள், மிகச்சிறந்த ஆட்சி திறத்தை உடைய இந்த மன்னர்கள், அவரும் அவருடைய பையனும் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அழகாக அந்த நாட்டை வந்து கொண்டு போகிறாங்க. அதுக்கு பிறகு, அதாவது விக்ரமாதித்தனை ஜெயிச்ச பிறகு நாட்டுக்கு நிறைய நல்லது பண்ணுறாங்க, நிறைய கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பரமேஸ்வரன் காஞ்சிக்கு 7 கல் தொலைவு, அந்த காலத்தில் 7 கல் தொலைவில் இருக்கக்கூடிய கூரம் அப்படின்ற இடத்துல ஒரு சிவன் கோயிலை கட்டுறான். இந்த சிவன் கோயில் எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றதுன்னா, பூமி மேலே, அதாவது நிலத்து மேலே கட்டப்பட்ட, தனியாக கட்டப்பட்ட முதல் கல் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நிலத்தின் மீது முதலாவது கற்கோயிலை கட்டிய முதல் பல்லவ மன்னன் என்கிற பெருமையை இந்த பரமேஸ்வரன் பெறுகிறார். இது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாரதம் படிக்கிறதுக்கான வசதியும் வந்து அவன் செஞ்சு கொடுத்தா சொல்கிறாங்க. அடுத்து தன்னுடைய தலையில பார்த்தீங்கன்னா எல்லாம் கிரீடம் வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த மன்னன் பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சத்தால் ஆன சிவலிங்கம் செய்து அதை முடியாக தரித்த மன்னன் அப்படின்றாங்க. அந்த ருத்ராட்சத்தை அவன் என்ன பண்றான், ரொம்ப அழகா தலையில வைக்கக்கூடிய கிரீடம் போல மாற்றி அவை அணிந்து கொண்டான். அது மூலமா வந்து அவன் இறைவன் மீது கொண்ட பற்று, சிவன் மீது கொண்ட பற்றை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிலையை நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரத்துல ஒற்றை கற்கோயிலை கட்டிய முதல் மன்னன் இவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. நிறைய கல்வெட்டுகள், நிறைய செப்பேடுகள்லாம் வந்து இவனுடைய புகழை பாடிக்கிட்டே இருக்கு.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில், அதாவது ஒற்றை கற்கோயில் மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் வடமொழியில் நிறைய எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்திலே வந்து வடமொழியினுடைய அந்த செல்வாக்கு தமிழில் வந்து நுழைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லும் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சரி, ரொம்ப குறிப்பாக இந்த போரில் என்னதான் நடந்தது, ஏன் இதை இவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க, அதாவது சாளுக்கிய மன்னனான விக்ரமாதித்தனோடு நடந்த சண்டையில் என்ன நடந்தது அப்படின்றத கூரம் பட்டயம் என்கிற பட்டயத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பட்டயத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணக்கற்ற வீரர்கள், ஒரு பக்கம் பார்த்தோன்னா யானைப்படை, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குதிரைப்படை, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு கூட்டத்தோட அந்த போர் நடந்திருக்கு. அங்கே அந்த போர்க்களத்தில் கிளம்புன அந்த தூசு இருக்கு இல்லையா, அது போயிட்டு சூரியனையே மறைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரியதாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவு தூசு பறந்திருக்குன்னா எவ்வளவு யானைகளும் குதிரைகளும் அங்கே இருந்திருக்குன்னு பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒலிச்ச அந்த முரசொலி இருக்குல்ல, இடி ஓசையை விட பயங்கரமாக இருந்ததான் அந்த ஓசை. அது மாதிரி ஒவ்வொரு வீரரும் வீசக்கூடிய அந்த வாள் பார்த்தீங்கன்னா மின்னலை போல ரொம்ப மிக வேகமாக வந்து வாள் வீசக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே நிறைய யானைகள்லாம் வந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டு சண்டை போட்டுறதை பார்த்தோன்னா கருமேகங்கள் அப்படியே வானத்தில் திரண்டு வந்த மாதிரி இருந்ததாம். அப்படிப்பட்ட ஒரு போர்க்களமாக இருந்திருக்கு. கடல் மாதிரி வந்து அங்கே மனிதர்கள் ஒன்று திரண்டு வந்து சண்டை போட்டிருக்காங்க. கத்தி கேடயம்ட்டு எங்கே பார்த்தாலும் வந்து இறந்து போன வீரர்கள் கையிலிருந்து சிதறியதெல்லாம் விழுந்திருக்கு. இதை ஒரு அழகான ஒரு ஓமை மூலமாக சொல்கிறாங்க. காண்டாமிருகத்தால் முறியடிக்கப்பட்ட செடி கொடி மரங்கள் எப்படி விழுந்து கிடக்குமோ அந்த மாதிரி வந்து போர்க்களத்தில் வீரர்கள்லாம் விழுந்து கிடந்ததா சொல்கிறாங்க. அப்படி ஒரு காண்டாமிருகம் உள்ள நுழைஞ்சு வெளியே வந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது போல இந்த போர்க்களம் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டு மூலமா ரொம்ப எளிமையா புரிய வைக்கிறாங்க. இந்த போர்க்களத்துல விக்ரமாதித்தன் பல ஆயிரம் வீரர்களோட சண்டைக்கு வந்தா சொல்றாங்க. அப்படி பல ஆயிரம் வீரர்களோடு வந்த அதே விக்ரமாதித்தன் தான் தனியால கந்தை ஆடையை போர்த்தி கொண்டு ஓடினான் அப்படின்னு சொல்றது மூலமா அந்த முதலாம் பரமேஸ்வரனுடைய வீரம் எத்தகையது அப்படின்றத அந்த பட்டயத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற மன்னன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கிற மிகச்சிறந்த ஒரு மன்னன். இவனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா ராசசிம்மன் அப்படின்னு வந்து இவனை கூப்பிடுவாங்க. இவனுடைய ஆட்சி காலத்துல நிறைய போர்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது சார்ந்த தரவுகள் வந்து கிடைக்காதனால இவன் வந்து நிறைய போர்கள் பண்ணான்னு சொல்லி சொல்ல முடியல. இருந்தாலும் வரலாற்று ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, நிறைய போர்க்களங்களை கண்டவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அந்த போர் சார்ந்த செய்திகள்லாம் வந்து சிலரால் மறைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது அதனுடைய அடையாளங்கள்லாம் அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் கூட லட்சத்தீவுகளை வென்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய சில கல்வெட்டுகள் மூலமாக வரலாற்று ஆய்வாளர் ஒரு செய்தியை வந்து குறிப்பிடுறாங்க. மிகச்சிறந்த ஒரு அரசன், மிகச்சிறந்த ஒரு சிவபக்தன், ஆகம பிரியன், அது மட்டும் இல்லாமல் சைவ சித்தாந்தத்தில் மிகப்பெரிய ஒரு பேரறிவு படைத்தவனாக இந்த மன்னன் இருந்திருக்கான். இது மட்டும் இல்லை, இசையில் வல்லவன், இசைக்கருவிகள் நிறைய இசைக்கருவிகளை வாசிக்கக்கூடிய வல்லமை பெற்றவனாக இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் நடனத்தின் மீது மிகப்பெரிய ஒரு தீரா காதலோடு இருந்த ஒரு மன்னனாகவும் இவனை பார்க்குறோம். சரி, இவனுடைய காலகட்டத்தில் இவன் செய்த அறப்பணி அல்லது மிகச்சிறந்த ஒரு எல்லா காலத்திலும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் ஒரு மிகச்சிறந்த கல்லால் ஆன கோயிலை கட்டியிருக்கான். இந்த கற்கோயில் பார்த்தீங்கன்னா கைலாசநாதர் கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய கோயில் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். காஞ்சி கைலாசநாதர் கோயில், அந்த கோயிலை கட்டின மன்னன் இவன் தான். அந்த கோயில் மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய கோயில்களை காஞ்சிபுரத்தில் உருவாக்கியிருக்கான். குறிப்பாக சிவபெருமானுடைய கோயில்களை உருவாக்கியிருக்கான். இந்த கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நடன வகைகளை எல்லாம் சிற்பங்களாக அந்த கோயில்களை வடித்து வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கைலாசநாதர் கோயிலில் திருச்சுற்று அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சுற்றுச்சுவர்களை எழுப்பியிருக்கான். இந்த மாதிரி தமிழகத்தில் எந்த கோயிலுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரத்தில் 3 சிறிய கற்கோயிலை உருவாக்கியிருக்கான். ஒன்று சந்திரிய சிகாமணி பல்லவேஸ்வரம் என்கிற கோயில், ரெண்டாவது ராசசிம்ம பல்லவேஸ்வரம் என்கிற கோயில், மூன்றாவது பள்ளிகொண்டருளிய தேவர் கோயில். இந்த 3 கோயிலும் கட்டியிருக்கான். இதில் பார்த்தீங்கன்னா முதல் 2 வந்து கடல் அலைகளில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்றாங்க. இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய கோயில் மட்டும்தான் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயிலாக அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய குடைவரை கோயில்களை வந்து அவன் உருவாக்கியிருக்கான். மிகச்சிறந்த ஒரு கட்டடக்கலை வல்லவனாக, மிகச்சிறந்த ஒரு ரசிகனாக வந்து அவனுடைய காலகட்டத்தில் அவன் வாழ்ந்திருக்கான்னு சொல்கிறாங்க. இதற்கு பின்னாடி வந்த அரசர்களும் கூட இந்த மன்னனுடைய அந்த கட்டடக்கலையை பின்பற்றிருக்கதா சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதிரண சந்த குகை, பிடாரி ரதம், புலி குகை, இந்த இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து இவன் உருவாக்கின அந்த கடற்கரை கோயில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு கட்டமைப்போடு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பல்லவ மன்னர்கள் அந்த பரம்பரையிலே வந்து அவங்க உருவாக்கின கோயில்களே மிகச்சிறந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடற்கரை கோயிலை சொல்கிறாங்க. அதாவது மகாபலிபுரத்தில் இருக்கிற அந்த கோயில். இந்த கோயிலில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது முழுசாக வந்து கிடையாது. பல பகுதிகள், இதனுடைய முக்கியமான பல பகுதிகள் கடலில் வந்து மூழ்கி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு, கடல் மூலமாக வரக்கூடியவங்களுக்கு வந்து இது ஒரு கடல் வழிகாட்டியை போல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிகச்சிறந்த ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்றா வந்து இந்த மகாபலிபுரம் கோயில், கடற்கரை கோயில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கடற்கரை கோயில் உண்மையிலே வந்து அதனுடைய அடுக்குகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 அடுக்குகளாக இந்த கோயிலை உருவாக்கிறதா சொல்கிறாங்க. இதை வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது 7 கோயில்கள், அதாவது 7 அடுக்கு கோயில் தூபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூபி வடிவத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள், வெளிநாட்டிலேருந்து வந்த ஐரோப்பியர்கள் இங்கே தமிழ்நாட்டை சுற்றி பார்க்க வந்தபோது அங்கே பார்த்த செய்திகள்லாம் அவங்க டைரியில் எழுதியிருக்காங்க. அப்படி அவங்களுடைய டைரி குறிப்புகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னா, மகாபலிபுரத்தில் 7 அடுக்குகளை கொண்ட ஒரு கோயில் இருந்ததாகவும் அது ஸ்தூபி வடிவத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்தூபி வடிவிலான கோயில்கள்லாம் நம்ம பார்க்க முடியாது, வடநாட்டில் பார்க்கலாம். ஆனால் இங்கே ஸ்தூபி வடிவில் அந்த கோயில்கள் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். அப்படி அந்த 7 அடுக்கு ஸ்தூபிகளில் 6 அடுக்கு கொண்ட, அதாவது 6 கோயில்கள் கடலில் மூழ்கிருச்சு அப்படின்றாங்க. ஒரே ஒரு அடுக்கு மட்டும்தான், அந்த ஒரு கோயில் மட்டும்தான் இப்போ இருக்குது. நம்ம மகாபலிபுரத்தில் பார்க்கக்கூடிய கோயில் அதுதான். அந்த கோயில் நிஜமாவே வந்து 7 அடுக்கு கொண்டதாக, அதாவது 7 பெரிய கோயில்களாக பரந்துபட்ட ஒரு கோயிலாக இருந்துச்சா அப்படின்னா ஆமாம் அப்படின்றதுக்கான அடையாளம் எப்போ நமக்கு தெரிய வந்ததுன்னா 2004 சுனாமி அலைகள் எல்லா இடத்துலையும் தாக்குச்சு. குறிப்பாக வந்து சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், மகாபலிபுரம் எல்லா இடத்தையுமே தாக்குச்சு. ஆனால் அந்த சுனாமி தாக்குறதுக்கு முன்னாடி கடல் உள்வாங்குச்சு இல்லையா, அப்போதான் வந்து அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய சிங்கங்கள், யானைகள், மயில் போன்ற கல் சிற்பங்கள்லாம் வந்து அந்த இடத்துல வந்து கண்ணில் தென்பட்டதாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய கோயிலாகத்தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த 2004 டிசம்பர் 26ஆம் நாள் வந்த அந்த சுனாமி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு சுனாமியாக வந்துச்சு. மிகப்பெரிய அழிவை ஏற்படுச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய கட்டிடங்களை அது வந்து இடித்து தள்ளிருச்சு, சுத்தமாக வந்து அழிச்சு வழிச்சு கொண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனாலும் கூட இந்த மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரை கோயில் கொஞ்சம் கூட வந்து சேதம் உருவாகலையா. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் கல்லால் ஆன கோயில், கருங்கல்லால் ஆன கோயில் அது. அந்த கருங்கல் கட்டிடத்தை அந்த சுனாமியால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மிக நேர்த்தியாக மிக வலிமையாக அந்த கோயிலை இந்த மன்னன் வந்து கட்டியிருக்கான் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மிக முக்கியமான ஒரு அணி இலக்கண நூலாக இருக்கக்கூடிய தண்டி அலங்காரம் இவனுடைய காலத்தில் இயற்றப்பட்ட நூலாக அறியப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பல்லவ மன்னர்கள் மிகச்சிறந்த ஆட்சியை செய்தவர்களாக இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்த்த 2 பல்லவ பேரரசர்களும் மிகச்சிறந்த தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தவங்க. கட்டிடக்கலை, அதே மாதிரி சிற்பக்கலை, ஆட்சித்திறம், போர்த்திறம், இதில் எல்லாத்துலேயுமே சிறந்த மன்னர்களாக இருந்திருக்காங்கிறத பார்க்குறோம். இது போல் இன்னும் நிறைய மன்னர்கள் பற்றி நம்ம வீடியோக்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அது மாதிரி நிறைய மன்னர்கள் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குற, மறக்காமல் போய் பாருங்கள். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.